ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இதுவும் ஒரு பால்ய அனுபவம். குடுமி கோபாலன், இதுதான் தற்பதிவு. இவன் குடுமி ராமானுஜத்தோட அண்ணன். நான் எனக்கு தெரிஞ்ச போதே எனக்கு வந்து பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்குமா, அப்போயே அவன் வேலைக்கு போக ஆரம்பித்திருந்தான். டிவிஎஸில் வேலைக்கு போவான். அவன்கிட்ட என்ன விசேஷம் எங்களுக்கெல்லாம்னா, அவன் முன்னாடி சினிமா பார்த்துருவான். பார்த்துட்டு வந்து அந்த சினிமாவை பற்றி எங்கள்கிட்ட சொல்லுவான். அவன் முதன் முதலில் அவனிடம் நான் கேட்ட சினிமா வந்து மீண்ட சொர்க்கம். எப்படி சொன்னான் பாருங்க கதை, இப்பயும் ஞாபகம் இருக்குது எனக்கு. அதில் ஒரு சீனில் அந்த பத்மினி வந்து சலங்கையை வீசி போட்டுருவா கீழே. அதுலேருந்து ஒரு மணி வந்து அந்த நடராஜர் சிலைக்கு முன்னாடி இருக்கிற விளக்கு மேலே விழும். விழுந்து அதுலேருந்து ஒரு எண்ணெய் துளி நடராஜருடைய கண்ணில் விழும். அதாவது நடனத்தை நான் விட்டுவிடுகிறேன் என்று பத்மினி சொல்ல நடராஜரை அழும் மாதிரியாக அந்த ஒரு சீன். இது சூப்பர் நாராயணா அப்படின்னு சொல்லியிருந்தான். ஆனால் படத்துலேருந்து எடுத்துட்டாங்கன்னு வேற சொன்னான். அப்படி அதுக்கப்புறம் அவன் நெஞ்சிலோர் ஆலயம் கதையை கேட்டிருக்கிறேன் அவனிடம். ரொம்ப அழகாக சொல்லுவான், நமக்கு அழுக வரும். அதுக்கப்புறம் நெஞ்சம் மறப்பதில்லை. நாங்கள் வந்து இதெல்லாம் கேட்குறது எங்கன்னா, ஒரு விளக்கில்லாத ஒரு கூரை வேய்ந்த ஒரு ஒரு திண்ணை கீழே நம்பாத்துலேருந்து மூணாம் தள்ளி அந்த இடத்துல எல்லோரும் கூடுவோம் நாங்கள். அங்கே ஒரு ஒரு மாட்டு வண்டி நின்றுருக்கும். மாட்டு வண்டின்னா இது அது மேலே கூரை போட்டிருக்கும். அந்த வண்டிக்குள்ளே உட்காந்து கதையெல்லாம் சொல்லுவான். அவன் வந்து பயமுறுத்திட்டாங்களே, இருட்டாக இருக்குமா பாருங்க, அதனால் வேறு பயம் ஆகிடுது. அது மாதிரி பல அனுபவங்கள் அவன் அவன்கிட்டேருந்து. ஆனால் ஒரே ஒரு அசௌகரியம் என்னன்னு கேட்டால், கதை சொல்லணும் அப்படின்னா அவனுக்கு நாங்கள் ஊறுகாய் கொண்டு கொடுக்கணும். உங்கள் காற்றுல புதுசாக என்ன ஊறுகாய் போட்டிருக்கான் அப்படின்னு கேட்பான். நாம் போய் நம்ம ஆற்றுல இருந்த எலுமிச்சங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் அப்படின்னு அதை கொண்டு வந்துடலாம், விரல்ல எட்டுன்னு வந்து கொடுத்து விடலாம். ஆனால் சில சமயம் புதுசாக ஊறுகாய் போட்டது வடுமாங்காய் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நிறைய ஜலம் இருக்கும். ஸோ உள்ளே கை விட்டு எடுத்துன்னு வரணும். என்னடா இப்படி கொண்டு வந்திருக்க அப்படின்னு நம்மளையே திட்டுவான் அவன். ஆனால் அதையும் வாங்கிட்டு கதை சொல்லுவான் குடுமி கோபாலன்.
இப்படி ராமானுஜத்தை பற்றி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதே மாதிரி தான் அவ அப்பா ரொம்ப ரொம்ப ஆர்த்தடாக்ஸ், அவர் ஒரு ரொம்ப ஆச்சாரம். ஆனால் இவர்கள்லாம் வித்தியாசமானவர்கள். அதுக்கப்புறம் நான் பெரியவனான அப்புறம் காலேஜில் சேர்ந்த அப்புறம் எனக்கு வந்து டிவிஎஸில் பஸ் பாஸ் வாங்கி கொடுப்பான். மாதம் ஒரு தரம் நான் வாரத்தில் நின்று ஏழு ரூபா கொடுத்தா, ஓ பஸ் பாஸா அப்படிம்பான். அப்புறம் சில சில சமயம் அவனே சொல்லுவான், உன்னோட பஸ் பாஸ் முடிஞ்சிருக்குமே வாங்கிக்கோ அப்படிம்பான். இவ்வாறு இருந்தார் குடுமி கோபாலன். வித்தியாசமான கேரக்டர் அவர். அதை விட ஒரு விஷயம் சொன்னான்னு பாருங்க, அதுதான். எங்களுக்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு இருந்தான். அவன் பேர் பாபு, சேஷாத்ரின்னு பேர். ஆனால் பாபுன்னு கூப்பிடுவோம். அவனை வெண்டைக்காய் மோர் குழம்பு அப்படின்னு நாங்களுக்கு ஒரு அடைமொழி உண்டு அவனுக்கு. வெண்டைக்காய் பாபுன்னு சில சமயம் சொல்லுவோம், மோர் குழம்பு பாபுன்னு சில சமயம் சொல்லுவோம். ஆனால் பல சமயத்தில் அவன் பேரையே சொல்ல மாட்டோம். வெண்டைக்காய் மோர் குழம்பு வந்துட்டானா, வெண்டைக்காய் மோர் குழம்பு வந்துடுதா அப்படின்னு அவனோட அடைமொழியாலே அவனை கூப்பிடுவோம். ஸோ கோபாலன்ட்ட, கோபாலன்கிறவன் வாத்துக்கு எதிர்த்தா எதிர்த்தாத்துல இருந்தான் அவன். அவன்கிட்ட கேட்டோம், ஏன்டா இந்த பேர் வந்தது அவனுக்கு அப்படின்னு. அது ஒன்றும் இல்லைடா, அவ அப்பா ரொம்ப விரும்பி மோர்க்குழம்பு சாப்பிடுவார். அன்றைக்கி ஒரு நாளைக்கு என்னாச்சுன்னா, மாமி மோர்க்குழம்பு பண்ண இவர் எதிர்பார்த்த ருச்சி அதில் கிடைக்கவில்லை. அவர் என்ன பண்ணார், அவர் அப்பா ரொம்ப கோபக்காரர். அவர் அவர் அப்படியே அப்படியே பாத்திரத்தோட வெண்டைக்காய் இந்த மோர்க்குழம்பு பண்ண பாத்திரத்தோட வந்து வாசலில் எல்லாத்தையும் அப்படியே வீசி எறிஞ்சார். அதாவது ரோடெல்லாம் மஞ்சள் கலர் கலந்த மோர் குழம்பு, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வேறு தெரிஞ்சுது. அதனால அன்னியிலேருந்து அவாத்துக்கு வெண்டைக்காய் மோர் குழம்பு அப்படின்னு பேர். இவ்வாறாக இதெல்லாம் இந்த மாதிரி கதைகளெல்லாம் சொல்லுவான். சொல்லுவானா விடுவானா தெரியாது. நாங்களும் சந்தோஷமாக கேட்டுருப்போம். பல பல கதைகள் சொல்லுவான். ஆ அதை விட முக்கியமாக ஒன்று சொல்லுவான் பாருங்க. அவனுக்கு ஹிந்தி சினிமாலாம் கூட தெரியும். ஏதோ படிப்பான் போல இருக்குது. சில ஹிந்தி ஆக்ட்ரஸ் பேரெல்லாம் கூட சொல்லுவான். காவேரிக்கு குளிக்க போவோம் நம்ம. காவேரின்னா வடதிரு காவேரி, கொள்ளிடத்துல தான் குளிப்போம் எப்பயாவது. அப்போ இவரோட கூட வருவான். சில பேரோட காலை காமிச்சு பாரு, என்னடா கால், என்னடா பாதம் இது, பித்தவெடி அப்படின்லாம் கலாட்டா பண்ணுவான். அப்புறம் தன்னோட பாதத்தை காட்டுவான், பாரு பித்தவெடி இல்லாமல் எப்படி இருக்குது பார், மழை மழான்னு. உங்களுக்கெல்லாம் நீங்களாம் சொல்ல நம்ப மாட்டீங்கன்னு அவன் எங்கள்கிட்ட சொல்லுவான். ஒரு படத்தில் சர்மி சர்மிளா டாகூரோட காலை காமிக்கணும் அப்படின்னு டைரக்டர் சொன்னார். காலம்னா பாதத்தை காமிக்கணும். அவள் பாதத்தில் பித்த வெடிப்பு இருந்ததுனால என்னோட காலை காமிச்சு தான் சர்மிளா டாகூர் பாதம்னு காமிச்சாங்கன்னு விடுவான் பாருங்க. இது மாதிரி பல பல கதைகளை விடுவான் குடுமி கோபாலன். எங்கே இருக்கிறானோ எப்படி இருக்கிறானோ, எண்பது வயசுக்கு மேலே இருக்கும் அவனுக்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.